இன்னும் சற்று நேரத்தில் எங்கள் அண்ணன் நாளைய முதல்வர் தற்குறி சாரி ஆச்சரியக்குறியின் தலைவர் எங்கள் அண்ணன் விஜய் வந்து திருப்பரங்குன்ற விவகாரத்தில் பேச போகிறாரு. பேசி வீடியோ போட்ட பிறகு அப்படியே பிளாஸ்ட்டு, அப்படியே சமூக வலைதளங்கள்லாம் பற்றிக்கிட்டு போகும்போது எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சம்பவம் இருக்குது இன்றைக்கி. ஆமாம், எங்கள் அண்ணன் வருவார். எங்கள் அண்ணன் வந்து கண்டிப்பாக வருவார். பாயசமாக இல்லை பாசிசமாக சொன்னார்ல எங்கள் அண்ணன், இந்த பாயசம் போட்டுட்ருக்காரு இன்னும். வணக்கம் அண்ணா, விஜய் அண்ணா, கொஞ்சம் பார்த்து ஏதோ பேசுங்க. திருப்பரங்குன்றத்து மலையை அந்த விவகாரத்தில் உங்களுக்கு தான் உங்கள் கொள்கை எழுதியிருக்காங்கல்ல, பாயசம் பாசிசம், அந்த பாயசத்தை பற்றி கொஞ்சம் பேசுங்க. எங்கே இங்கே பாயசம் குடிச்சிட்ருக்கீங்க? இல்லை நீ அந்த சட்டை புட்டுன்னு யாராச்சும் ஒரு வசனகத்தாவை பிடிச்சி உங்களை தெரியலனா கூகுளில் சர்ச் பண்ணி ஏதாச்சும் பண்ணி ஒரு டக்குன்னு ஒரு லெட்டர் பேடை அனுப்பிவிடுங்க. அதை தான் காலெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்க. தத்துவம் என்ன, கொள்கை என்ன, கோட்பாடு என்ன, மக்கள் பிரச்சனைனா என்ன, எதையுமே தெரியாமல் நாளைய முதல்வர் அப்படி சொல்லிக்கொண்டு தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கொண்டு அறிக்கை விட்டுக்கிட்டு இதை பற்றி பேசலாம்ல கொஞ்சம். எங்கே இருக்கீங்க பனையூர் பண்ணையார் அவர்களே? பனையூர்லையா பட்டினம் பக்கத்துலையா? இல்லை அல்ல செல்லு சில சில்லறைங்களாம் இருக்கும்ல, அதை கொஞ்சம் வாயை திறந்து பேச சொல்லுங்கள்.